மேம் பாசிசம் பத்தி என்னன்னு கேட்டாங்க.
அப்புறம் பாசிசம் பாயாசம்னு அவர் சொன்னாரு. பாசிசம்னா என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? பாசிசம்னா என்னன்னு ஒரு 4 வரிகள்ல மேடையில வந்து யாராவது சொல்றீங்களா? இளைஞர்கள்ல ஒருத்தர், யாராவது ஒருத்தர்.
பாசிசம்னா அதாவது ஒரு ஸ்டேட் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டேட்ல ஒருத்தர் தான் ஆட்சி பண்ண முடியும். ஆனா அந்த ஆட்சி பண்றது கூட யார் வேணா குரூப்பா வந்து சேர்ந்துக்கலாம். ஆனா அவர் ஒருத்தர் தான் ஆட்சி பண்ண முடியும். அதுதான் பாசிசம். மேம் இன்னொரு கொஸ்டின் கேட்டாங்க. திடீர் அரசியல் பத்தி சார் பேசினாங்க. சார் பேசினதுக்கு அப்புறம் மேம் கேட்டாங்க, திடீர்னு வரவங்களை பத்தி கொஞ்சம் இதுவா பேசினாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க மேம்.
திடீர் அரசியல் பற்றி அவர் பேசினாரு. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க ஒரு விமானத்துல போக போறீங்க. கிட்டத்தட்ட 50 வருடம் அனுபவம் இருக்கிற ஒரு பைலட் இருக்காரு. நேத்து தான் கத்துட்டு வந்த ஒருத்தர் இருக்காரு. யார் ஓட்டுனா நீங்க போவீங்க? புதுசா புதுசா இன்னைக்கு தான் கத்துட்டு உங்களை பிளைட்ல கூட்டிட்டு போனா போவீங்களா? அதுதான் திடீர் அரசியல். இத்தனை நாள் வேற என்னவோ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப முதலமைச்சர் ஆசை வந்த உடனே என்ன பண்ணுவாங்க? கூட்டம் கூடன உடனே நான் தான் முதலமைச்சர்னுவாங்க.
அதாவது 40 வாட்டி பைலட் ஓட்டுனவரைய வச்சு கம்பேர் பண்ணி பேசினாங்க. இப்ப புதுசா பைலட் வர்றதை வச்சு கம்பேர் பண்ணி பேசுனீங்க மேம். ஆனா அது அப்படி இல்லை மேம். புதுசா வரவங்களே நம்ம ஏத்துக்கணும் மேம். அதுக்குன்னு பழசா ஓடுனவங்க மட்டும் தான் ஓடணும்னா அது அப்ப அவருக்கு மரியாதை இல்லை இல்லை மேம்.
அதுதான். அதாவது நன்றி.
Thank you, thank you, thank you.
களத்தில யார் வேண்டும்?